நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தாங்க, உலகத்தில் வார எல்லா முசீபத்துகளும் இதை ஃபேஸ் பண்ணணும்டா யகீனை சம்பரிச்சுக்கோங்கண்ணா. யகீனிந்தா வேண்டிய சோதனை எங்களுக்கு சின்னதாக தான் தெரியும். துவாவில் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயங்களை கேட்டாங்க அல்லாஹ்ட்ட. இதுலேயும் எனக்கு பங்குதா, இதுலேயும் பங்குதா. அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக், யா அல்லாஹ் உன்ட பயம், உன்னை பற்றிய பயம் வரணும், அதில் ஒரு பங்குதா எனக்கு. அந்த பயம் எவ்வளோ பயம் வரணுமெண்டா, பாவம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே என்று நடுங்கி பாவத்தை விட்டு ஒதுங்கணும். அந்த சைஸுக்கு பயத்தை தான். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக் மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மாசியதிக். அதுபோல யா அல்லாஹ் தாஅத், உனக்கு வழிபடணுமென்ற ஆசையை மனசில தா. வமின் தாஅத்திக், எந்த அளவுக்கு வழிபடணும், எந்த அளவு தொழணும், எந்த அளவுக்கு ஓதணும், எந்த அளவுக்கு ஹலால் பண்ணணும் தெரியுமா? அந்த தாத் வழிபாடு சொர்க்கத்துக்கு என்ன கொண்டு போய் விடணும், சொர்க்கத்துக்கு என்ன தூக்கி கொண்டு போற அளவுக்கு இத்தாத்து வரணும். துபல்லிகுனா பிஹி ஜன்னதக். மூணாவது கேட்டாங்க, வமினல் யகீன், அசைக்க முடியாத யகீன நம்பிக்கையில் எனக்கு பங்குதா. மா துஹவ்வினு பிஹி அலைனா மசாயிப துன்யா, உலகத்தில் வார முசீபத்துகள், சோதனை, அந்த வீட்டுல நோயாளி, இந்த வீட்டுல நோயாளி, நானுக்கு நோய், தம்பிக்கு நோய், கணவருக்கு நோய், மனைவிக்கு நோய், ஒருத்தர் ஐசியூல, இன்னொருத்தர் அங்க, இன்னொருத்தர் இங்க, இன்னொருத்தர் மூச்சு போராடுறாரு, இன்னொருத்தர் தூக்கம் இல்லாம போராடுறாரு, பலவிதமான முசீபத்துகள் திறந்தா எல்லாமே முசீபத்தான கவலையான செய்திகள் வருது. இதெல்லாத்தையும் இலகுபடுத்தி காட்டக்கூடிய யகீன் எனக்கு தான். அதானே சம்பவத்தில் சொல்லுவாங்க, அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லா அலை அவர்கள்ட்ட வந்து சொல்லப்பட்டுச்சு, உங்களோட கப்பல், சரக்கு கப்பல் கடல்ல போய்கொண்டிருந்தது, மூழ்கி போயிருச்சுன்னா. அப்படி நெஞ்ச பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாண்டாங்க. கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, இல்லை தவறுதலாக சொல்லப்பட்டிருக்குது, அது வேற ஆளோட கப்பல்னா. அப்பவும் அப்படி கீழே பார்த்துட்டு அல்ஹம்துலில்லான்னா. என்னப்பா கப்பல் மூழ்கினாலும் அல்ஹம்துலில்லான்றீங்க, கப்பல் தப்பினாலும் அல்ஹம்துலில்லா. அவர் சொன்னார், அந்த ரெண்டு நிலைமையிலும் என் உள்ளம் மாறுதான்னு பார்த்தேன். மூழ்கினன்று சொன்னாலும் எந்த உள்ளம் இருந்துச்சோ, தப்பிருச்சுன்னு சொன்னாலும் அப்படிதான் உள்ளம் இல்லை, உள்ளத்துல மாத்தமுண்டு இல்லை. யக்கீனை படிச்சிருந்தாங்க. ஏன் சந்தோஷத்தை தாரதும் அல்லாஹ், துக்கத்தை உண்டாக்குறதும் அல்லாஹ். சந்தோஷம் ஏன் தாரான்? லிகைலா தஹ்சனு அலா மா ஃபாத்தக்கும் வலா மா அஸாபக்கும். சந்தோஷத்தை தாரான் சுக்ரு செய்ய, துக்கத்தை தாரான் சபுர் செய்ய.
இதை மூமின்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த துஆவை அதிகமாக துஆக்கள்ல எங்களோட துஆக்கள் ஓதணும். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக் மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஆசீக் வ மின் தாஅதிக மா துபல்லிகுனா பிஹி ஜன்னதக் வ மினல் யகீனி மா துஹவ்வினு பிஹி அலைனா மஸாயிபத் துன்யா. அதோடு அல்லாஹ்ட்ட கேட்கணும், வமத்திஅனா அல்லாஹும்ம பி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குவாத்தினா அபதம் மா அஹ்யைதனா. யா அல்லாஹ், உலகத்தில் எங்களை வச்சிருக்கிற காலம் வரைக்கும் இந்த கண்ணால பார்க்கிற பாக்கியத்தை தரணும், காதால கேட்கிற பாக்கியத்தை தரணும், உடலில் இருக்கிற பலம் இன்னொருத்தர் தூக்கி கொண்டு போற மாதிரி, இன்னொருத்தர் எங்களை தாங்கி கொண்டு நிற்கிற மாதிரி நிலைமை உருவாக்காம நாங்களாக எழும்பி எங்களை காரியங்களை சாதிக்கிற மாதிரி நீ உண்டாக்கணும் யா அல்லாஹ். இப்படியாக அந்த துவாவை குறைஞ்சது ஒவ்வொரு ஃபரது தொழுகைக்கும் பிறகும் ஒவ்வொரு தடவையாவது நாங்கள் ஓதுறதுக்கு முயற்சி செய்யணும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக.